அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முகில் அண்ணா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க முகில் அண்ணா? நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன அண்ணா சாப்பிட்டீங்க? வீட்டிலே அனைவரும் நம்ம அண்ணா welcome அண்ணா. செட்டு ஹாய் வாங்கண்ணா. அண்ணா நான் இன்னைக்கு சாம்பார் சாதம் சாப்பிட்டேண்ணா காலையில். நீங்கள் என்ன அண்ணா சாப்பிட்டீங்க? நேச்சுரல் Nature அக்கா இனிய மதிய வணக்கம். வாங்க அண்ணா, வாங்க அண்ணா, மதிய வணக்கம். நீங்கள் என்ன அண்ணா சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க அண்ணா? வேலையெல்லாம் எப்படி போகுது அண்ணா? அண்ணா பாப்பாவுக்கு அட்மிஷன் போட்டிங்களா அண்ணா? பா பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா அண்ணா? வீட்டில் பேசுனீங்களா அண்ணா? அப்பா மதிய வணக்கம். வாங்கண்ணா வாங்கண்ணா. அப்பா கடைக்கு போயிருக்காரு அண்ணா. ஆமாம், வாங்க வாங்க. சாம்பாரா அக்கா இன்னைக்கு? ஆமாண்ணா, இன்னைக்கு சாம்பார் அண்ணா. சாம்பார் தான் வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. சாம்பாருக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது அண்ணா. கார்த்தி தங்கம் வாங்க தங்கம். செட்டு ஹாய். என்னய்யா கார்த்தி? கார்த்தி ஒரே பிஸியா காலையிலேருந்து வேலையா தங்கம்? வாயா வாயா கார்த்தி. எப்படி இருக்கையா தம்பி? வேற என்ன வேலையெல்லாம் எப்படி போகுது? இப்போ எங்கே போலி அல்வாவா போலியா? போலி சாயந்தரம். இப்போ அல்வா ஆரம்பிச்சிட்டியா தம்பி? வேலை ஆரம்பிச்சிட்டியா? சாம்பார் தான் அண்ணா இன்னைக்கு. கார்த்தி தம்பி இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க. முகிலண்ணா நான் காலையில் இட்லி சாப்பிட்டேன் அக்கா. சூப்பர் அண்ணா, சூப்பரு. இப்போ மதியானத்துக்கு காலையில் தான் சாப்பிடணும் அக்கா. என்ன சொல்கிறீங்க? இப்போ மதியானத்துக்கு காலையில் தான் சாப்பிடணும் அக்கா. என்ன சொல்கிறீங்க? என்ன சொல்கிறீங்க அண்ணா? மத்தியானத்துக்கு என்ன சமையல் அக்கா? மதியானத்துக்கு சாம்பார் தான் அண்ணா. உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம், சாம்பார். ஆமாம். குட் மார்னிங் my குட் மார்னிங் அண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம அன்பு தம்பி கார்த்தி தம்பி. ஆமாம், யார்? முகில் அண்ணாவுக்கு தான் எம்மா சுருக்கம். என் தம்பி சுருக்கத்தை பாருங்க. முகில் அண்ணா குட் மார்னிங் சொல்கிறாங்க கார்த்தி தம்பி. வீட்டில் தான் உடம்புக்கு முடியலை. ஐயோ என்னாச்சு அண்ணா? காது கிட்ட வீட்லையா? என்னாச்சு? யாருக்கு அண்ணா? முடியல. காது கிட்ட ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. என்ன சிஸ்டர் அம்மாவுக்கா அக்காவுக்கா? என்னாச்சு? பாப்பா இன்னைக்கு தஞ்சாவூர் சரபோஜி காலேஜுக்கு போயிருக்காங்க அட்மிஷன் போட. அப்படியா? ஐம்பதாயிரம் முழுங்கிட்டு வந்திருக்கிறார்கள். ஐயையோ, நீ என்ன செய்கிறதண்ணா? போயிட்டு வரட்டும், படிக்கட்டும். பிள்ளைகளுக்கு படிப்பு தானே முக்கியம். பார்க்கணும் பார்க்கட்டும். யாருக்கு ஆப்ரேஷன்? சிஸ்டருக்கா? ஏண்ணா வீட்டுக்காரம்மாவுக்கா? கடையில் அக்கா.
வீட்ல தான் உடம்புக்கு முடியலன்னு போட்டீங்களா? அதனால தான் கேட்டேன். Okay, okay. கடையில அக்கா. சரிங்க த- சரிங்க அண்ணா, சரிங்க அண்ணா. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. நான் தெரியாமல் கே தெரியாமல் கேட்டுட்டேன் அண்ணா. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. போயிட்டு வரட்டும் பாப்பா. நல்லபடியாக அட்மிஷன் கிடைக்கும். நல்லா சேர்த்து விடுங்க. நர்சிங் கோர்ஸ் தானே அண்ணா? தஞ்சாவூரா? Okay, okay, okay. ம். சூப்பர் அண்ணா. கார்த்தி சொல்லு தங்கம். என்ன பண்ணுற தங்கம் கார்த்திமா? ஏரோப்ளானில் பறக்க ஆரம்பிச்சிட்டியா கார்த்தி? கார்த்தி தம்பி அப்படின்னு முழிக்கிறாங்க. கார்த்தி எங்கே போயிட்ட தங்கம்? போயிட்டியா இருக்கியா? ம். ம். வேலையா தங்கம்? ஓகே தங்கம். பாய் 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 பாய். ஆமாம் அக்கா. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. சூப்பர் அண்ணா. நல்லபடியாக படிக்கட்டும் அண்ணா. ஆமாம். என்னண்ணா வெயில் பயங்கரமாக அடிக்குது. அங்கே எப்படி இருக்கு உங்கள் ஊரில்? ம். சாப்பிட்டனே தூக்கம் வருது அண்ணா. மிகிலண்ணா. எனது மனைவி தான் அக்கா. அப்படியாண்ணா? என்ன என்ன ப்ராப்ளம்ண்ணா? நல்லா இருக்காங்களா அண்ணா இப்போ? பரவாயில்லையா?